ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுக்கிர பயிற்சி, அதாவது எதிர்வருகின்ற அக்டோபர் 9ஆம் தேதி நிகழப்போகின்றது. ஏன் சுக்கிர பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால், இந்த மனிதன் பூ உலகத்தில் பெறுகின்ற அனைத்து வகையான சுகபோகங்களுக்கு அதிபதியே சுக்கிரன் தான். தனகாரகனாகிய குரு பகவான் வந்து பணத்தை மட்டும்தான் கொடுப்பார். அந்த பணத்தை எப்படி செலவழித்து சந்தோஷமாக, ஆடம்பரமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று செய்ய வைக்கிறது வந்து சுக்கிர பகவான். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியை விட சுக்கராச்சாரியாருக்கு வந்து அபூர்வமான வித்தியைகள் தெரியும். அதில் ஒரு விஷயமா நாம் எடுத்துக்கொண்டால், மிருத்த சஞ்சீவினி கல்வி என்றது தேவகுரு கூட தெரியாது. அசுரர்கள் வந்து கொத்து கொத்தாக மரணம் அடையும் போது அவரை மீண்டும் உயிரை எழுப்ப செய்த ஒரு ஆற்றல் வந்து சுக்கிர பகவானுக்கு உண்டு, சுக்கராச்சாரியாருக்கு உண்டு. அதனால்தான் அசுரர்களுக்கு அவர் குருவாக இருக்கிறார். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதி உச்சமாகக்கூடிய வீடு என்னவென்று சொன்னால் அது வந்து கடகம், அதாவது சந்திர பகவானுடைய வீடு. ஆனால் சுக்கிர பகவான் உச்சமாகக்கூடிய வீடுன்னா தன்னுடைய எதிர் வீட்டில் போய் அவர் உச்சம் அடைகிறார். அப்போ குரு பகவானை விட ஒரு வலிமையான ஆற்றலை கொண்டவர் யார் என்று சொன்னால் அது சுக்கிர பகவான் தான். ஆனால் இங்கே என்ன ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா, குரு பகவான் வந்து அறிவு ஆற்றலுக்குடையவர், பண்புக்குடையவர். சுக்கிர பகவான் வந்து பலகீனங்களுக்குடையவர். அதுதான் அங்கே சிக்கல் வந்து கொண்டு விடுகிறது. அதனால தான் குரு பகவான் வந்து முழு சுபராக நம்ம சொல்லுகிறோம். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியை முழு சுபராக, தேவர்களுக்கே குருவாக நம்ம வணங்குகிறோம். அவர் முழுமையான ஒரு முழு சுபர் நவக்கிரகங்கள்லேயே. சுக்கிர பகவான் வந்து சமஸ்த இன்பங்கள், சமஸ்த மகிழ்ச்சி, ஆனந்த வாழ்க்கை, எல்லா விதமான இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டாகின வழி என்பது சுக்கிர பகவான் தருகிறார். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து மதுப்பிரியர். அதனால தான் சுக்கிர பகவானுக்கு வந்து முக்கால சுபர் என்றோம். ஏன்னா அவருக்கு வந்து அந்த ஒரு அபூர்வ வித்யை, அதாவது இறந்தவர்களை திருப்பி உயிருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு கல்வி என்பதை அந்த ஒரு வித்யை வந்து சுக்கராச்சாரியாரிடம் தான் இருந்தது. அந்த மந்திரத்தினுடைய மகிமை தெரிந்து கொண்டால் இன்னொரு மூணாவது மனுஷனுக்கு அந்த மந்திரத்தினுடைய மகிமை அறிந்தால் இன்னொருத்தருக்கு அந்த சக்தி போய்விடும். அதுக்காக வந்து தேவர்கள் வந்து சூழ்ச்சி பண்ணி தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியோட மகனாகிய கச்சனை வந்து சுக்கராச்சாரிய இடத்திற்கு சீடனாக அனுப்பி சுக்கராச்சாரியனுடைய ஒரு அமிதமான ஒரு அன்பு கொண்டவனாக கச்சன் இருந்த பட்சத்தில் சுக்கராச்சாரி மற்ற சீடர்கள் வந்து அவரை சாம்பலாக்கி அந்த சாம்பல்
மதுபானத்தில் கொடுத்தி
சுக்கராச்சாரி
சுக்கராச்சாரியர் அதை அறிந்து விடுகிறார்.
அப்புறம் கச்சன் காணவில்லை என்று சொல்ல அவர் தன்னுடைய திவ்ய திருஷ்டி மூலமாக ஞான திருஷ்டி மூலமாக அறிந்து கொண்டு அவரை வயிற்றுக்குள் இருக்கிறாருன்னு சொல்லி இந்த மிருத்த சஞ்சீவனி வித்யை வந்து அவருக்கு உபதேசம் செய்து அதன் மூலமாக அவர் வந்து இவரை வயிற்று கிழிச்சு கொண்டு வெளியே வந்து இவரை மீண்டும் வயிறு பிளக்கச் செய்து
ஒரு கல்வி கச்சனுக்கு
காரணத்தினால் அந்த வித்யை என்பதே போயிடுது. அந்த மாதிரி ஒரு அபூர்வமான வித்தியை கொண்டவர் சுக்கிர பகவான். இது புராண கதை. சரி, இனி சுக்கிர பயிற்சி நடக்குது, என்ன நடக்கும்? ஏன்னா சுக்கிரன் ஒருத்தர் ஜாதகத்தில் வலுவாக இல்லாவிட்டால், சுக்கிரனு கெட்டு போயிடுச்சுன்னா அவருக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் தடைப்படும். அவன் ஆசைப்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவரோட ஆசைகள் நிறைவேறாது. ஒருத்தர் சுக்கிரன் வந்து பலமாக இருக்குதுன்னா அவன் எங்கே போனாலும் எதிர்பாராத ஒரு வரவேற்பு வந்துடும். அதுதான் சுக்கிர பகவானுக்கு ஒன்ன ஸ்பிரிட்டு. அதாவது ஒரு கவர்ச்சியை தருகின்ற ஒரு அற்புதமான கிரகம். ஆக இப்போ சிம்மத்திலிருந்து, அதாவது ஒரு நெருப்பு ராசியிலிருந்து தன்னுடைய நண்பனாகிய புதன் வீட்டில் அவர் நீச்சம் அடைகிறார். 9ஆம் தேதி வந்து கன்னி ராசியில் தன்னுடைய நீச்ச வீடுக்கு அவர் நீச்ச நிலையில வருகிறார். ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் இருக்கு. சுக்கிர பகவானுக்கு நீச்ச பங்கம். எந்த ஒரு கிரகம் வந்து நீச்ச பங்கம் அடைந்தாலும் அதை விட ராஜயோகமே கிடையாது. மனிதனுக்கு நம்ம பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் ராஜயோகம் ஜாதகத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் எல்லாரும் ராஜா ஆக முடியாது. ஆனால் நீச்ச பங்க ராஜயோகம் உடைந்தவன் நிச்சயமாக பெரிய ஆளா வருவான். காரணம் என்றால் நீச்ச நிலை கொண்டு போய் அவன் ஒன்றுமில்லாமல் பண்ணி வெறி தூண்டி அதன் மூலமாக மிகுந்த ஒரு உன்னதமான வாழ்க்கையை கொண்டு போயிடும். பிரபலங்களை ஜாதகங்களை பார்க்கும்போது நீச்ச பங்க ராஜயோகத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த ஒரு யோகத்தை அனுபவித்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது மிகையாகாது. ஆக இப்போ இது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு, ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, அந்த லக்னத்துக்கு சுக்கிரன் யோகாதிபதியாக இருக்கிறாரா, இல்லை உங்களுக்கு ஜென்ரலாகவே சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு அப்படின்ற நிலையை நீங்கள் அறிந்து கொண்டால் இந்த சுக்கிரன் மாறுகின்ற டைம் எல்லாம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ சுக்கிர பகவான் வந்து சரி நமக்கு வந்து கன்னிராசியில் வந்து நீச்சம் அடைகிறார் 9ஆம் தேதி. 12 ராசிகளுக்கு எத்தகைய ஜாக்பாட் அவர் கொடுக்க போகிறார்? என காரணம் என்றால் சுக்கிரன் இல்லாத 64 கலைகளுக்கு அது அவரே அதிபதின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பாடுலேருந்து உணவுலேருந்து ஜலத்திலேருந்து எல்லா விஷயங்களும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் சுக்கிரனுடைய அனுகிரகம் இல்லாவிட்டால் ஒன்றும் நடக்காது. மனிதனுக்கு ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்றாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் வேணும். ஒரு மனிதனை சந்தோஷப்பட வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வைராக்கியத்தை குரு பகவானை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எல்லா விதமான சுகபோகங்களுக்கு அதிபதியாக சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் பயிற்சி 12 ராசிகளுக்கு எப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிறது. ஏன்னா அள்ளித்தரப்போகிறதுன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா குரு நிதானமாக கொடுப்பார், சுக்கிரன் அப்படி கிடையாது, அள்ளி கொடுப்பார். அந்த சுக்கிர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கு எப்படி நடக்க போகிறதுன்னு நம்ம பார்க்கலாம். என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் எத்தகைய மகத்தான நன்மைகள் நடக்கப் போகிறது? காரணம் என்றால் சிம்ம லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான இடங்களை அவர் ஆதிபத்திய சிறப்புகள் எடுத்துக்கொண்டால் தொழில் ஸ்தானத்தை எடுத்துக்கொள்கிறார். அதாவது 3 8 குடையவனாக வருகின்றான். ஆக 3 8 குடையவனை வந்து நீச்சம் அடையலாமா தனஸ்தானத்தில் அப்படின்றது ஒரு கேள்வி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் 3ஆம் வீடு மாரகஸ்தானம், 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம். ஆக சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருக்கும்போது கேந்திராதிபத்திய தோஷத்தை பெறுவான். 3ஆம் வீட்டில் பலமாக இருந்தால் மார்க்கத்துக்கு ஒப்பான ஒரு கண்டத்தை கொடுப்பான், ஆயுள் கண்டங்களை கொடுப்பான். ஆக சுக்கிரன் எப்படி சார் அஷ்டமத்தில் போய் உச்சமடைந்தால் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் ஏதாவது நல்லது நடக்குமான்னா தொழில் ஸ்தானாதிபதி அஷ்டமத்துக்கு வரக்கூடாது. அஷ்டமம் வந்து பலவிதமான கஷ்டங்கள் கொடுக்கக்கூடியது. ஆக தொழிலில் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நல்ல உயர்ந்த நிலைகள் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணி விட்டுடும். அப்படி பல தொழில். ஆக தொழில் என்பது ஒரு போராட்டமான களமாக மாற்றிவிடும். தொழில் ஸ்தானாதிபதி அஷ்டமத்தில் உச்சம் பெறுவது என்பது அவஸ்தை ஸ்தானத்தில் வந்து பாதக ஸ்தானத்தில் வந்து தொழில் ஸ்தானாதிபதி வந்து அமர்வது என்பது. ஆக தினம் ஒரு தொழில் மாதிரி பல தொழில்கள் பண்ணி விரக்தி அடைவான். அல்லது எதிர்ப்புகள், போட்டி, பொறாமைகள், பல பிரச்சனைகள் வந்து சூழ்ந்து விடும். ஆக தொழில் ஸ்தானத்தில் நிம்மதி என்பது நிச்சயமாக கிடைக்காது. ஆக இப்போ நம்ம கோச்சார ரீதியாக சுக்கிரன் வந்து நீச்ச பங்கம் அடைகிறார், இது நல்லதா அப்படின்னு பார்த்தா இப்போ இந்த ஆதிபத்திய சிறப்புகள் நம்ம பார்க்கும்போது சுக்கிர பகவான் வந்து ஜாதகனுக்கு வந்து வலிமையான நிலையில் இருக்க வேண்டும். ஏன்னா சிம்ம லக்னத்தாருக்கு வந்து நமக்கு களத்திரக்காரக்கனாகிய சுக்கிரனு, அது போலவே களத்திரக்காரக்கனாகிய சனி பகவான், அது போலவே களத்திரக்காரக்கனாகிய சுக்கிரன் ரெண்டு வந்து இங்கே நமக்கு வந்து சரியாக அமையவிட்டால் திருமண வாழ்க்கை என்பது நரக்கமாகிவிடும். அதனால தான் சிம்மலக்னம் பொறுத்தவரை, சிம்மராசி பொறுத்தவரை 6 7 கூடையவனாக சனி பகவான் வருகிறார். அவர் நல்ல இடத்துல இருக்க வேண்டும். அதுபோல அவர் மறைந்திருக்கக்கூடாது, 6 8 12 மறைந்திருக்கக்கூடாது. அதுபோலவே தொழில் ஸ்தானாதிபதி மறைந்திருக்கக்கூடாது. அப்போ கூட்டு கிரகங்களோடு அவர் இணைய வேண்டும். உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் ஏதோ ஒரு புதன் சுக்கிரனோடு சேர்ந்திருந்தால் அப்போ சுக்கிரன் யோகம் செய்வார். அப்போ நீச்சம் அடைகிறதுனால கோச்சாரத்தில் என்ன ஏற்படும்? ஏற்கனவே ஜென்ம லக்னத்தில் ஜென்மத்தில் வந்து கேது உட்காந்து நம்ம 7ஆம் வீட்டில் ஒரு ஆக இருந்து பல சம்பந்தம் இல்லாத பல பிரச்சனைகளை கருத்துக்களை கொண்டு வந்துட்டு இருக்குது. அதே நேரத்தில் அஷ்டம சனி, உடலாப்ப உபாதைகள், சம்பந்தம் இல்லாத மருத்துவ செலவுகள், நிம்மதி இல்லாத வாழ்வு, இது போன்ற பல தொந்தரவுகள் கொடுக்கின்ற காலகட்டத்தில் இப்போ இந்த சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை விட்டு உங்களுடைய தனஸ்தானமாக 2ஆம் வீட்டில் நீச்ச பங்கம் அடைகிறார். இதனால எந்த நன்மை அப்படின்னா இந்த 20 நாள் சிம்மராசி நம்மளுக்கு எந்த விதமான இதுவும் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆல்ரெடி 25 ஒல்லிக்குள்ள சுக்கிரதசை முடிஞ்சதுனால அவங்களுக்கு தொந்தரவு வராது. வேற அது போகிறோம் மற்ற அதாவது உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொந்தரவுகள் கொடுக்கும். அதனால எந்த விதமான அரசு உத்தியோகத்துக்கு உண்டாகின முயற்சிகள் இப்போ செய்தாலும் பங்கமாகிவிடும். அது மட்டும் இல்லை, வாகன விஷயத்தில், வண்டிகள் விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் பண்ணிக்கூடாது. அல்லது வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் நீங்கள் வந்து பண்ண முடியாத ஒரு காலகட்டம். அமைதியாக இருக்க வேண்டியது என்பது புது தொழில் எதுவும் தொடங்கக்கூடாது. ஆக குடும்பஸ்தானத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியாக வாழ்வு, அமைதியாக இருக்கிறது என்பது மிக சிறந்ததாகும். முயற்சிகளை தோல்வி அடையும். அதனால தான் முயற்சிகளை மேலும் மேலும் நம்ம ட்ரை பண்ணி அது முயற்சிகள் அடைய வேண்டும். மருத்துவ ரீதியான செலவுகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அஷ்டம சனி, சப்தம ராகு, தனஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சம். இந்த அமைப்புகள் பூரா சிம்மராசினர்களுக்கு பல தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பாக 24 மிகுந்த ஜாகிரத்தோடு செயல்பட வேண்டும். ஆக அதே நேரத்தில் நமக்கு சூரியனோட இணைந்ததுனால சூரியன் முழுமையான பலத்தை இந்த இடத்துல பெறுகிறார். அது ஒன்று தான் உங்களுக்கு அதிகார ஒரு தோரணை. நமக்கு வந்து சூரியன் வலிவடைந்ததுனால, ஏன்னா சுக்கிரனுடைய பலத்தை வந்து சூரியன் எடுத்துக்கொள்கிறான் இந்த இடத்துல. அதனால தான் சூரிய பகவான் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் வலிமை இருந்த பட்சத்தில் நினைச்ச காரியங்களில் வெற்றி என்பது தேடி வரும். ஆக மிகுந்த இந்த 24, அதாவது நவம்பர் 2ஆம் தேதி வரை சிம்மராசி மிகுந்த ஜாகிரதையாக எந்த விதமான புது முயற்சிகளை, தொழில் ஸ்தானத்தில் புது முதலீடுகள் செய்யக்கூடாது. இந்த எண்ணிய காரியங்கள் உடனடியாக நடக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா உங்களுடைய சுக்கிரன் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு, என்ன தசாபுக்திகள் நடக்கிறது, அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த கோச்சார ரீதியாக நாங்கள் பார்க்க வேண்டும். நிறைய பேர் வந்து கோச்சார ரீதியாக ஒரு 30% தானே பலன் கொடுக்கும், அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமான்னா, நீங்கள் உங்களுக்கு ஜென்ம ஜாதகத்தில் இருக்கின்ற தசாபுக்திகளை ட்ரிக்கர் பண்ணக்கூடியது. இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்க, வெளிநாட்டுக்கு எப்படி ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு தசாபுக்திகள் அமைப்பு இருந்தாலும் கோச்சாரம் ஒத்து வரலன்னா நீங்கள் வெளிநாட்டுக்கு போக முடியாது. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போனவொன்னு உடனே கோச்சாரத்தில் சரி வரலன்னா வெளியே வீட்டுக்கு அமுச்சு விட்டுரும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்கிறதுனால இங்கே எல்லா விஷயங்களும் நம்ம பார்க்க வேணும். தசாபுக்திகள் மகா யோகம் தரக்கூடிய நிலையில் இருந்தாலும் கூட கோச்சாரம் ஒத்து வரலை என்றால் அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த வேலை செய்ய விடாது. அதனால்தான் சிம்மராசனங்களை பொறுத்தவரை சுக்கிரன் நீச்சம் அடைகிறதோ மறைந்து இருக்கிறதோ நல்லதானா தொழில் மறைந்து போயிடும். ஆக தொழில் அவர் தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் கேந்திராதிபத்திய தோஷம் வேற இருக்கு. அதனால இதெல்லாம் நம்ம கருதில் கொண்டு புது முயற்சிகள் எதுவும் பண்ணாமல் தொடர்ந்து அந்த நீங்கள் செய்கின்ற தொழில் அமைதியாக இருந்தாலும் அதுக்குண்டாகின வருமானம் வந்துவிடும். ஆக புது புது முயற்சிகளை, புது புது கூட்டாளிகளை வைத்துக் கொள்வது, புது புது ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவது, இது போன்ற நிலைகளை சிம்மராசனங்களை மேற்கொண்டால் நிச்சயமாக இந்த கிரக சேர்க்கைகள் வந்து சாதகமான நேரத்தை கொடுக்காது, விரைய செலவுகளை கொண்டு வந்துவிடும், சம்பந்தம் இல்லாத வழக்கு வாத்தியங்கள்லையும் மாட்டிவிடும். ஆக மிகுந்த ஜாகிரத்தோடு செயல்பட வேண்டிய காலகட்டமாக இவர் 3, 10 கூடிய ஆதிபத்தியங்களை சுக்கிர பகவானை பெறுவதனால உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் அவர் 10ஆம் வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் மாளவியோகம் செயல்படும் நிச்சயமாக, அது பிரச்சனை இல்லை. அதுபோல் 3ஆம் இடம் உயர்வு பெற்றாலும் உங்களுக்கு வந்து மூணாம் இடம் மாரகஸ்தானமாக இருக்கிறதுனால ஆயுள் கண்டங்களை கொடுக்கக்கூடிய நிலைகள். அதனால தான் அந்தந்த தசாபுக்திகளுக்கு ஏற்றபடி தக்கபடி நீங்கள் வந்து ஜாகிரதை எடுத்து எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும். ஆக சிம்மராசி அன்பர் பொறுத்தவரை நவம்பர் 2ஆம் தேதி வரை புது முயற்சிகளை கைவிடுவது நல்லது. அதுபோல் அரசாங்க உத்தியோகங்களுக்காக ட்ரை பண்ணுவதோ அல்லது அரசாந்த விஷயங்களில் நம்ம பதவி யோகங்களுக்காக எதிர்பார்க்கறது என்பது நிச்சயமாக நமக்கு ஒரு காலதாமதத்தை ஏற்படுத்துமே ஒழிய நம்ம எதிர்பார்த்தபடி சிறந்த வெற்றியை நிச்சயமாக தராது. ஆக மிகுந்த கவனத்தோட உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் மற்றவர்கள் விஷயத்தில் பேசும்போது குடும்ப விஷயத்திலையும் தொழில் விஷயத்திலையும் கவனமாக செல்வது என்பது மிக அவசியமாக ஒன்று. சர்வேஜனா சுகினோபவந்து.